வணக்கம். அதாவது வரலாறு பிள்ளைங்க அவனுங்க, அவனுக்கு வரலாறு தெரியாது. வயிற்று வயிற்று பழப்புக்கு ஏதோ கத்திட்டு போகிற பசங்க அவனுங்க. உண்மையிலேயே அவனுங்க வந்து அறிவாளி பசங்களா, உண்மையிலேயே இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற பசங்களாக இருந்தால் இது மாதிரி விம விமர்சனம் பண்ண மாட்டான். சொடக்கு போடுறானே அறவேக்காடு, எங்கள் ஊரில் சொல்லுவான் அறவேக்காடுன்னு சொல்லுவான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல முத்தி நெல்மணி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தலையை குனிஞ்சு நிற்கும். இந்த பதர் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி தலையை நட்டுக்கிட்டு நிற்கும். அதுதான் அந்த பசங்க. ஏன்னா ஏதாவது வந்து அதாவது சி அண்ணன் சீமானை பற்றி விமர்சனம் பண்ணி ஏதாவது போட்டால் நமக்கு ஏதாவது கஞ்சி ஊற்றுவாங்க. அவங்களும் அந்த திமுகவுடைய இதில் தான் கூடார தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த செந்தில்வேல்னு ஒருத்தர் இருக்காப்புல, நிறைய பேர் அந்த யூடியூபர்ஸ் அங்கே இருக்கிறாங்க. அவங்க ஒரு குரூப்பை சேர்த்து வச்சுருக்காங்க. நம்ம சீமானனை வந்து விமர்சனம் பண்ணுங்கிறதுக்காகவே அங்கே சேர்த்து வைக்கிறாங்க. அவன் சொடக்கு போடுறானே, ஏன்னா அவனால் ஏதாவது பண்ண முடியுமா? இவன்லாம் யார்? இவன்லாம் வந்து செல்லா காசு பசங்க. செல்லா காசுன்னா அந்த பொத்த காசு சொல்லுவான், எதுக்குமே உதவாத பசங்க அந்த பசங்க. அவன்லாம் எந்த வகையில் வருவான்? எதுக்குமே வரமாட்டானே. என்ன அவனெல்லாம் வந்து எங்கேயாவது பிரியாணி போடுறான்னா அந்த எலும்பு துண்டுக்கு அலையிற பசங்க. மொத இலை போடுறான் பார்த்தீங்களா, அந்த இலை திமுகவில் ஏதாவது ஒரு நிகழ்வு நடத்துவானுங்க, அறிவாலயத்தில் நடக்கும். அதில் வந்து உட்கார வச்சு இந்த எலும்பு துண்டுலாம் போடுவான். அதை அந்த பல்லில் கடித்து இது பார்த்து ருசி பார்த்த பிறகு அதை ஒன்றும் பண்ண முடியாது. இது என்ன பண்ணணும்னா கால்நடை என்ன பண்ணணும்னா யாரையாவது விமர்சனம் பண்ணணும். யாராவது விமர்சனம் பண்ண என்ன பண்ணுவான்? ஏன்னா அறிவாளி அறிவார்ந்த ஆள் விமர்சனம் பண்ண மாட்டான். ஒரு அறிவாளியை அறிவார்ந்த ஆட்கள் விமர்சனம் பண்ண மாட்டான். ஸ்டாலின் விமர்சனம் பண்றாரா? நான் என்ன சொல்றேன், ஸ்டாலின் ஒரு தலைவர், சீமான் ஒரு தலைவர், தம்பி உதயநிதி இருக்கிறாப்புல. உதயநிதி வந்து இதை மாதிரி வந்து சொடக்கு போட்டுலாம் பேசுவாப்புலையா? இவங்கள தலைவர்கள் சொடக்கெல்லாம் போட்டு அந்த அறவேக்காடு, இந்த நொய் கஞ்சின்னு சொல்லுவான். நொய் கஞ்சின்னு எங்க ஊரை சொல்லுவான். ஏன்னா வெந்தது பாதி வேகாத பாதி, என்ன வரலாறே தெரியாத பசங்க. இந்த மண்ணு எப்படிப்பட்ட மண்ணு, இந்த மண்ணில் எப்படி ஆட்சி நடக்குது, இந்த மண்ணினுடைய கனிம கனிம வளங்கள் சுரண்டப்படுகிறதா, இந்த மண்ணினுடைய நீர் ஆதாரம் அற்று போயிருக்கிறது, இந்த மண்ணிலே வந்து நீர் விற்பனை பொருளாக, குடித்தண்ணீர் விற்பனை பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது, இந்த மண்ணிலே கல்வி விற்பனை பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது, கடல் வந்து இன்னைக்கு வந்து தூய்மையான இந்த கடல் இன்றைக்கு மாசுபடிந்து போயிருக்கிறது. ஆறுகள் தமிழ் அதாவது சென்னையை சுற்றி ஓடிய ஆறுகள் அன்றைக்கு தூய்மையான தண்ணீருடன் ஓடிய ஆறுகள் இன்றைக்கு கழிவுநீர் சாக்கடை கால்வாயாக போய் கொண்டிருக்கிறது. அதை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்கள் அண்ணன் சீமான் பேசிக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அவன் அறிவாற்றல் உள்ளவன். ஒரு நல்ல அப்ப அவனை வளர்த்திருந்தா, அவங்களை வளர்த்திருந்தா இந்த மாதிரி பேசுவானுங்களா சொல்லுங்க? எவ்வளவு பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையத்தை வந்து இன்னைக்கு வந்து அந்த விவசாய பூமியை அழிப்பதாக இன்றைக்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நாங்கள் போராடி, எங்க அண்ணன் சீமான் போராடி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வடலூர் வரலாறுடைய அந்த வரலாற்றினுடைய மண்ணை சிதைக்க பார்க்கிறார்கள், அந்த வரலாற்றை சீரழிக்க பார்க்கிறார்கள். அதையெல்லாம் என் அண்ணன் பேசிக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே இவனுங்க வந்து அறிவாளியா இருந்து மண்ணை நேசிக்கிறவன், மக்களாய் நேசிக்கிறவனாக இருந்தால் என் போய் தப்பா சொல்லுவான். நாங்கள் போராட்ட களத்தில் நிற்கிறோம், என் அண்ணன் போராட்ட களத்தில் நிற்கிறார். எங்களை போய் சொடக்கு போடுறிய, இப்போ வந்து என்ன ஆச்சு? தூக்குமாடி செத்துறியாடா, இல்லை விஷம் குடிச்சிடுறியா சொல்லு? சொடக்கு போடுற நீங்க ஒரு ஓட்டு வாங்கிட்டே ஆறு லட்சம் ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்கிறோம். ராத்திரி உண்மையிலேயே உனக்கு மான ரோசம் நல்ல அப்பனுக்கு பிறந்திருந்தா நீ வந்து விஷம் குடிச்சு செத்து போயிரு. ஏன்னா கோடி நான் எடுத்துட்டு வர்றேன், நாங்க எடுத்துட்டு வர்றோம். தேவையில்லாம சொடக்கு போற, யார்கிட்ட போற சொடக்கு? நாங்கள் வந்து எவனுடைய ஊன்றுகோலும் இல்லாமல் தனிமையாக இனத்தை காப்பாற்றுவதற்கு, இன மக்களை காப்பாற்றுவதற்கு, இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்கு யாருடைய துணையும் இல்லாமல் தன்னந்தனியாக எழுந்து நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். ஏன்னா சீமான் கூட நிக்கிறோம்னா எங்களை பத்தி ஏதாவது சொடக்கு போடுறவளை பார்த்துக்க நீ. ஏன்னா நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்க இந்த சொடக்கு போடுறத வேற எங்கேயா வச்சுக்க. நான் சொல்றேன், உண்மையிலே நீ கஞ்சி வாங்கி குடிக்கணும்னா அறிவாலயத்துக்கு போய் உட்காந்து கஞ்சி ஊத்துறா குடி, நான் வேணாம்னு சொல்ல. ஆனால் எங்கள் கட்சியை பத்தி பேசாத, எங்களுடைய எங்களுடைய போராட்ட களத்தை சிறுமைப்படுத்தாத, எங்களுடைய விடுதலை உணர்வை வந்து சீரழிக்காத சொல்றோம். ஏன்னா நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உங்ககிட்ட நான் வந்து ஒன்ன மாதிரி அயோக்கிய பயத்தை, ஒன்ன மாதிரி அரவாக்கட்டு பயத்தை நான் பேச மாட்டேன். இருந்தாலும் நீ சொடக்கு போட்டல, இப்ப நான் சொல்றேன், சொடக்கு போட்டல, நல்லா ஆத்தா அப்பா ஆத்தா அப்பாவுக்கு பிறந்தானே நீ. இப்ப நீ என்ன பண்ணோம், நாங்க வந்து எட்டு சதவீதத்துக்கு மேல ஓட்டு வாங்கிட்டோம். நீ ஒரு ஓட்டு வாங்கணும் கை காட்டினீங்க, எல்லாம் வாங்க வாங்க வாங்க, நாங்க வந்து எல்லாம் வந்துட்டீங்களா, எல்லாம் வந்துட்டீங்களா, எல்லா யூடியூப் வந்துட்டீங்களா வாங்கன்னு சொன்னல. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கும் என் அண்ணன் சீமானுக்கும் அதிகமாக கொடுத்திருக்க. அது மாத்திரமல்ல, கேட்டுக்கடா அல்ப பையா, அது மாத்திரமல்ல, எங்களுடைய தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பின்னாலே சின்னம் மாற்றப்படுகிறது, விவசாய சின்னம் மாற்றப்படுகிறது, எங்களுக்கு வந்து ஒளிவாங்கி சின்னம் கொடுக்கப்படுகிறது. நாங்கள் ஒளிவாங்கி சின்னம் என்று சொன்னால் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்றைக்கு உள்ள பிள்ளைகளுக்கு தெரியும். ஆனால் முதிர்ந்த தாய்மார்களுக்கு, அப்பன்களுக்கு ஒளிவாங்கின மைக்குன்னு சொல்லியே பழக்கப்படுத்தினாங்க எங்களை ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு காலமா. நாங்கள் ஒளிவாங்கின்னு சொல்ல முடியாம மைக்குன்னு சொல்லுவோமா ஒளிவாங்கின்னு சொல்லுவோமான்னு ரெண்டும் சொல்லி இருபது நாட்களில் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களிடத்திலே சேர்த்து இன்றைக்கு முன்பு வாங்கிய ஓட்டை விட ஆறு லட்சம் ஓட்டை அதிகமாக இந்த மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்னுயிரன் சீமானுக்கு. இப்ப எங்க போய் சாவீங்க நீங்க? தூக்க மாட்டீங்க, கயிறு இல்லையா? நான் வாங்கி தர சொல்றேன் எங்க எங்க தம்பிங்கள்ட்ட. எங்க தம்பி ரெடியா இருக்கிறாங்க. இனிமே வந்து நாக்கு அடக்கி யாருக்கிட்ட எப்படி பேசுறோம், இவங்க எப்படிப்பட்ட ஆளு, இவங்க கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் வைக்கிற வே வைக்கிற வாகனத்திற்கும் ஓசியிலே செல்வதற்கு வந்தவங்களா, இல்லை இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு, இந்த மண்ணை மேம்படுத்துவதற்கு, இந்த மண்ணினுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கு வந்தவர்களா என்று தெரிந்து கொண்டு பேசு. இல்லைன்னா வா, எங்கேயாவது வந்து நம்ம வந்து தனியா சந்திச்சுக்கலாம். தேவையில்லாம நீ பேசாத. ஏன்னா நான் எனக்கு ஐம்பத்தி நான்கு வயதாகிறது, இருபது ஆண்டு காலம் திமுகவிலே இருந்தவன், பத்தாண்டு காலம் அண்ணா திமுகவிலே, அதாவது தேமுதி மன்னிக்கணும் தேமுதிகவிலே மா தலைமை கழக பேச்சாளராக இருந்தவன். இந்த பதிமூணு ஆண்டு காலம் நான் என் அண்ணனோடு பயணிக்கிறேன் என்று சொன்னால் தெரியுமாடா முட்டா பையன், எந்த கட்சியில நான் பேசினாலும் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பான் மேடைக்கு.
கொடுக்கப்பட்ட கவர் கூட நான் வச்சிருக்கேன், வா காட்டுறேன் உனக்கு. இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக சீமான் போராடி கொண்டிருக்கிறார். சாகிற வரை அவரோடு தான் போராட வேண்டும். சாகிறதுக்குள்ள திராவிடத்தை தோலுரித்து இந்த மக்களை காட்டு நிற்கிற ஆட்கள் நாங்க எங்கிட்ட போய் சொடக்கு போடுற நீ பாத்துக்க நீ. ஆமா, இது கடைசியா இருக்கட்டும் உனக்கு. நியாயமா யூடியூப் நடத்து நீ, நான் வேணான்னு சொல்ல. என்ன சமுதாய கருத்துக்களை, சமுதாய சிந்தனைகளை, நாட்டில் நடக்கிற ஆட்சி ஆட்சி நடத்துகிறவர்கள் செய்கிற இடர்பாடுகளை, இன்னல்களை போட்டு காட்டு, நாங்க வரவேற்கிறோம். தேவையில்லாம எங்கள்கிட்ட வராத, நாங்க ஒரு மாதிரியான ஆளு செஞ்சு விட்டுருவோம். எங்க தம்பிங்க எல்லாம் உன்னை விட அறிவில் சிறந்த ஆட்கள்லாம் இருக்கிறான் சொல்லிடுறேன். மறுபடியும் ஏதாவது தோன்றினா வா, நான் உன்கிட்ட சொல்றதுதான், வா நான் வர்றேன். எங்க நீ இறங்குறி, நான் அண்ணன் வர்றேன், வா நம்ம ரெண்டு பேரும் பேசி பார்த்துக்குவா என்ன. ஆமா அப்படின்னு சொல்லி இனிமே பேசாதுன்னு சொல்லி முடிக்கிறேன். ரெண்டு பேர் தான் அந்த யூடியூபர்ஸ், ரெண்டு பேர் தான் அவனுங்க தான். அந்த மைனர் இருக்கிறாங்க அவனுங்க. அப்புறம் அந்த ஒரு ரெண்டு பையன் இருக்கிறானுங்க. அவனுங்க வந்து உண்மையிலேயே வந்து சோத்தை திங்கிறான்ல, சோத்தை விட்டு வேற எதை திங்கிறான்ல தெரியல. நான் வந்து கீழே இறங்கி அடிக்கிறாள். டேய், யார் எங்க இருக்கான்னு தெரிஞ்சு பேசாதீங்கடா. இந்த கருப்பு கண்ணாடியை போட்டுக்கிட்டு நாய்ங்களே நீங்க என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க?
அவங்க வந்து பப்ளிக், நாங்க வந்து பப்ளிக் அப்படின்ற மாதிரி தானே சொல்றாங்க.
ஏ பப்ளிக்னா வந்து நீ இப்படியாடா பேசுவ, பைத்தியக்கார பயல இப்படியா பேசுவ பப்ளிக்னா? நீ உண்மையிலேயே
நாங்க எந்த கட்சி சார்ந்தவங்க கிடையாது, பப்ளிக்னு ஏற்கனவே முந்தி சொல்லியிருக்காங்க.
அவன் சொன்னான், அவனை செஞ்சு விட்டுருக்கானுங்க. உங்களுக்கு தெரியாது, மாசம் இவ்வளவு ரூபா கஞ்சி ஊத்துறன்னு செஞ்சு விட்டுருக்காங்க. நீ சீமானை பத்தி பேசு, சீமானை பத்தி இட அதாவது தாழ்த்தி பேசு, சீமானை பேசுனா உனக்கு இவ்வளவு தரணும்னு சொல்லிட்டு பே இல்லைன்னா அப்படி பேசுவான் அவன்? சொல்லுங்க பாப்போம், எப்படி அவங்கள சொல்றதுன்னு தெரியல. நான் வந்து கீழே இறங்கி போயிடுவேன். அவங்கள உண்மையிலேயே சோத்தை திங்கவே இல்லைங்க. சோத்தை தின்னா அப்படி பேச மாட்டாங்க அவனும். ஏன்னா எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எங்க எங்க போய் அப்படி வந்தாலும் சீமா டேய் சீமானை என்னடா பண்ண முடியும் உங்களால? சீமான் வந்து உலகளாவிய தலைவன், அறிவார்ந்த தலைவன். நீங்க பேசுற பேச்சுல மக்கள் உங்களுக்கு செருப்பை கறி தான் அடிப்பாங்க. ஏன்னா சீமானை பத்தி பேசுன கறி நீ பாத்துருக்கலாமே ஒண்ணுல, நீ போறதுல வந்து உனக்கு வந்து கமாண்ட் பண்ணுவாங்க, கழுவி கழுவி ஊத்து, நீ காட்ட மாட்டேங்க அதை. ஏன்னா ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டு அயோக்கிய பயல்ல கண்ணாடி மூஞ்ச பத்தி, அது மூஞ்சி கண்ணாடி பாத்தீங்களா இருக்கு, அதுக்கு ஒரு கண்ணாடி கேடு கட்ட பையன் அவன். எப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருக்கான், அந்த ஆட்டுக்குட்டி மாதிரி ஒரு பையன் இருக்கிறான், அரவேக்காட்டு பையன். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இன்னும் எங்கேயாவது மாட்டினீங்க மோகனங்களை பாத்துங்க. நீங்க சீமான் தம்பி கையில மாட்டினீங்க வேற மாதிரி ஆகி செஞ்சு விட்டுருவானுங்க அவனுங்க. மற்ற மாதிரி சொல்றதுலாம் கிடையாது. ஏன்னா நாங்கள் அவ்வளவு வெறி கொண்டு நிக்கிறோம், எப்படியாவது இந்த மண்ணை காவந்து பண்ணணும். ஒரு நிலத்தை இழந்துட்டோம், இந்த நிலத்தை எப்படியாவது உண்டு அது காவந்து பண்ணு வெறி கொண்டு அவன் நிக்கிறான். அதனாலதான் படிச்ச பிள்ளைங்க எல்லாரும் ஓட்டு போட்டு சீமான் எங்க பிள்ளைங்களை பாடுறா, முகத்தை பாடுறா ஒவ்வொருத்தனும். உங்க முகத்தை பாரு, எவனாவது கொடுப்பானா, பிச்சை கிடைக்குமா? நீங்களும் ரோட்டோரமா அந்த தொடர்வண்டி நிலையத்துல பிச்சை எடுக்கிறான்ல அவனும் ஒண்ணு. நான் பொறுத்த சொல்றேன், உங்களுக்கு தேவை எவனாவது கொடுத்தா வாங்கிக்கிட்டு அவனை கழுவி விடுறது, குண்டி கழுவி விடுற வேலையை கூட நீங்க பார்ப்பீங்க. பணம் கிடைச்சா இதெல்லாம் பேசுவீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு வந்து அறிவும் புத்தியும் இருந்தா ஏன்னா உலகமே போற்றுதுடா. உலகத்தில் இருக்கிற எல்லா தலைவரும் யாரோ போற்றான், எல்லாருமே இப்படிப்பட்ட ஒரு தலைவன் எப்படியா எதுவுமே இல்லாம, எந்த எந்த பேக்ரவுண்ட் இல்லாம, அவங்க அப்பா அமைச்சர் கிடையாது, அவங்க அப்பா முதலமைச்சர் கிடையாது, அவங்க அப்பாவுக்கு வந்து ஜி கே வாசனுக்கு உள்ள கருப்பையா மூப்பனாருக்கு உள்ள மூப்பனாருக்கு உள்ள ஜி கே மூப்பனாருக்கு உள்ள சொத்து கிடையாது, எந்த ஒரு சொத்தும் கிடையாது, அதாவது அரசியல் பின்பலமும் கிடையாது, அதாவது ஒரு குடியரசுத் தலைவராக அவங்க அவங்க தாத்தா இருந்தது இல்லை, அவங்க அப்பா இருந்தது இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு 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 அதாவது ஒரு ஏழை தாயின், மோடி சொல்றாரு ஏழை தாயின், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அருணகிரில வந்து பாடுறா எங்க அம்மாவை. இன்னைக்கு வந்து எங்க அம்மா வந்து கத்திரிக்காய் விவசாயம் பண்றாங்க, வெண்டைக்காய் போடுறாங்க, விவசாயம் பண்றாங்க. எங்க அம்மா அப்படி வைத்த அப்படிப்பட்ட தாயினுடைய வயிற்றுல பிறந்து இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற அறிவார்ந்த தலைவர்கள் என்று போற்றப்படுகிற தலைவர்கள் எல்லாம் வந்து போற்றுறாங்க, புகழுறாங்க. இப்படிப்பட்ட அறிவாளி யாரா பெத்தெடுத்தான்னு ஒரு சிந்தனை பண்ணக்கூடிய அந்த அளவிற்கு மிச்சி பேசுகிறார்கள். நீ எங்கேயோ குழந்தை நாயினி சொறி நாய் மாதிரி கடந்துக்கிட்டு என் அண்ணனை பேசுற, அவனுக்கு சொன்னுதான் உனக்கும். வாங்க எல்லாரும் வாங்க, எங்க தம்பிங்க இருக்கலாம், வந்து உட்காந்து விமர்சனம் பண்ணுங்கடா. நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா அப்புறம் பார்ப்போம். உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, புளியாங்காய் எங்க காய்க்குதுன்னு தெரியாத முட்டா பயலுங்க நீங்க. நான் வேற மாதிரி திட்டி போடுவேன் நான் உங்களை. நான் உங்களை கழுவி கழுவி ஏற்கனவே ஊத்துறேன், கேட்க உங்களுக்கு சூடு சொரணை இருக்கா என்னன்னு தெரியல. நீங்க உங்களால முடிஞ்சா என்னுடைய நம்பருக்கு வாங்க. முரசுனா தெரியும், நம்பரை கேட்டு என்னுடைய கைபேசி நம்பருக்கு வாங்க, உங்களுக்கு சரியான பதில் சொல்றேன். உங்களை மாதிரி அல்லக்கை பசங்க நாங்க இல்லை, உங்களை மாதிரி அரவைக்காட்டு பசங்க நாங்க இல்லை, உங்களை மாதிரி கையேந்திர பசங்க நாங்க இல்லை, உங்களை மாதிரி எவனாவது வந்து சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி கோ கொடுப்பான்னு சொல்லிட்டு கையேந்தி நிற்கிற பசங்க இல்லை. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் விடி வர வேண்டும் என்று சொல்லி என்னுயிரன் சீமான் நிற்கிறார். அவர் பின்னாலே நாங்கள் நிற்கிறோம். இது சாதாரண, நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் இல்லை. எல்லா எல்லோரும் விடுதலையை கையில் ஏந்தி நிற்கிற அந்த தாரக மந்திரத்தை நெஞ்சில் நிறுத்தி கொண்டிருக்கிற மக்கள், விமர்சனம் செய்யாதீங்க தம்பி, வேற மாதிரி ஆகி போகும்.